படம் எப்படி ப்ரோ?
ஒரு வாட்டி பார்க்கலாம் ப்ரோ, நல்லா தான் இருக்கு.
பிளாக் பஸ்டர் அடிக்கும்.
அதெல்லாம் ஒரு மயிரும் அடிக்காது.
வேற லெவல்ல இருக்கு ப்ரோ படம். தாத்தா வராரு, கதற விட போறாரு தான் ப்ரோ. மாசா இருக்கு படம்.
நீங்க என்ஜாய் பண்ணி பாத்தீங்களா படத்தை?
எனக்கு நான் Shankar ஓட பெரிய ஃபேன். பட் வந்துட்டு நினைச்ச அளவுக்கு இல்ல, ஓகேவா இருந்துச்சு.
ஒரு லீடு கொடுத்துருக்காங்க அடுத்ததுக்கு, அது நாச்சு அது மட்டும் தான் பாக்குற மாதிரி ஏதோ இருந்துச்சு.
செம்மையா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. இந்தியன் ஒன்னை விட இது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே, படத்தை பாத்தீங்க indian2 படம்
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்றது இப்ப ரியாலிட்டி இருக்க மாதிரி இருக்கு. பட் படம் கொஞ்சம் லென்த்தா இருக்கு.
இப்ப இருக்க இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு படமா கருத்தா இருந்துச்சு. பார்த்தோம், நல்லா இருந்துச்சு எனக்கு.
படம் எப்படி இருக்கு? உள்ள என்ஜாய் பண்ணி பாத்தீங்களா indian2 படம்?
படம் நல்லா இருக்குங்க. அது நிறைய இடத்துல காமெடிஸும் இருக்கு, அதனால கொஞ்சம் நல்லா ஜாலியா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கறதுக்கு நல்ல படம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்லாம் எப்படி எடுத்திருக்காங்க?
நிறைய செலவு பண்ணி எடுத்துக்கிறாங்க. எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு படம்.
நடக்கிறது போட்டிருக்காங்க, இது நம்மளுக்கு தேவைதான். டோர் ஸ்டெப்ல நம்ம ஓட்ட டோர் ஸ்டெப்லயும் நடக்கிறது தான் போடுறாங்க. அது ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ வந்து இப்படியும் பண்ண முடியாது, நம்மள ஒன் சைடாவே நம்ம பண்ண முடியாது. ஃபேமிலியும் அஃபெக்ட் ஆகுது அப்படின்றத ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இப்படி நம்ம வந்து ஓகே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருந்தா என்ன நடக்கும், ஃபேமிலிக்கு என்ன நடக்கும் அப்படின்றத காமிச்சிருக்காங்க.
நம்ம மொக்க ப்ரோ.
ஏன் ப்ரோ உங்க ஃபர்ஸ்ட்டை விட ஃபர்ஸ்ட் ஃபில் பண்ணல அந்த படம்?
வேற லெவல்ல இருந்துச்சு ப்ரோ. இது என்னடா இதுங்கிற மாதிரி இருந்துச்சு.
anirudh ஓட மியூசிக் எப்படி இருக்கு? நல்லா பண்ணிருக்காரா மியூசிக்? என்ஜாய் பண்ற மாதிரி?
என்ஜாய் பண்ற மாதிரி பண்ணேன்.
படம் கொஞ்சம் லென்த், சாங்ஸுமே வந்து அடுத்தடுத்து உடனே வந்த மாதிரி இருக்கு. படம் ரொம்ப லென்த்.
ஏஆர் ரகுமானோட மியூசிக்கை anirudh வந்து ஃபில் பண்ணியிருந்தாரா?
ஃபுல்ஃபில் பண்ணாரான்னு கேட்டா டவுட் தான் ப்ரோ. பட் ஆனா வந்து அவர் வேற இவர் வேற, அவர் ட்ரெண்ட் வேற இவர் ட்ரெண்ட் வேற. ஸோ இவர் anirudh எப்படி நமக்கு தெரியுமோ அந்த லெவல் கொடுத்துருக்காரு. ஏஆர் ரஹ்மான் வேற. அப்ப ஏஆர் ரஹ்மானுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி அவர் போட்ட அந்த சாங் ஒரு டியூன் மட்டும் வருதுன்னு நினைக்கிறேன். அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்காங்க அந்த படம், இந்த படத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்கும்.
anirudh ஓட மியூசிக் எப்படி இருக்கு? நல்லா பண்ணிருக்காரா மியூசிக்? என்ஜாய் பண்ற மாதிரி?
என்ஜாய் பண்ற மாதிரி பண்ணேன்.
எப்படி ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல ஏதாவது தரமான சம்பவம் ஏதாவது நீங்க ரசிக்கிற மாதிரி ஏதாவது சம்பவம் இருக்கா? சீன்ஸ் ஏதாவது?
லாஸ்ட் சீன்ல இந்த யூனி சைக்கிள் எடுத்துட்டு போகும்போது தான் நல்லா இருந்துச்சு.
kamal ஓட ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்குமா?
அது தெரியல.
28 ரொம்ப வருஷம் கழிச்சு வரனால கரெக்டா தான் இருந்துச்சு படம்.
ஏஆர் ரகுமான் மியூசிக்கை வந்து anirudh வந்து ஃபில் பண்ணியிருந்தாரா பார்ட் 2ல?
இல்ல, ஏஆர் ரஹ்மான் மியூசிக் அடிச்சுக்க முடியாது. இருந்தாலும் புது மியூசிக் டைரக்டர் புதுசா வளர்ந்துகிட்டு வராரு. கரெக்டா தான் ஏதோ அவர் டேலண்ட்டுக்கு போட்டிருக்காரு.
எதிர்பார்ப்ப ஃபில் பண்ணல படம்.
எதிர்பார்ப்ப ஃபீல் பண்ண
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல எப்படி இருக்கு பாக்குறது?
ஆக்சுவலா Shankar மூவி மாதிரி இருக்கும்னு எதிர்பார்த்து வந்தோம். பட் Shankar மூவி மாதிரி இல்ல, அது ஏதோ சன் டிவி நாடகம் மாதிரி ஏதோ ரொம்ப இதா போயிட்டு இருக்கு. நல்லா இல்ல.
kamalhaasan, எஸ் ஜே சூர்யா, சித்தார்த் இவங்களோட நடிப்பு எப்படி?
சூர்யாக்கெல்லாம் நடிப்புங்கிறது இல்ல, அது சும்மா அப்பப்ப காட்டினாங்க. kamalhaasan நடிப்பு ஓகே, பட் கதை ஒன்றும் இதா இல்லை ப்ரோ, Shankar மூவி மாதிரி இல்லை.
சொல்ற மாதிரி எதுவும் கிடையாதா ப்ரோ?
ரொம்ப நல்லா இல்லை, சுத்தமா எதுவுமே.
மைண்ட்ல நிக்கிற மாதிரி எதுவும்? 28 வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்க எதிர்பார்ப்போட போயிருப்பீங்க, அந்த எதிர்பார்ப்பை ஃபில் பண்ணிருந்தீங்களா?
எதிர்பார்ப்பு ஃபில் ஆயிருந்துச்சு ப்ரோ. கிளைமேக்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. தப்பிக்கிறது ஒரு கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
இதுல ஏதாவது ஒரு முக்கியமான சீன்ஸ் ஏதோ உங்க மைண்ட்ல நிக்கிற மாதிரி சீன்ஸ் ஏதாவது இருக்கா படத்துல?
அந்த அளவுக்கு சீன்ஸ் அதான் ப்ரோ, அந்த கிளைமேக்ஸ்ல அந்த வர்மக்கலை அதெல்லாம் வந்து வேற லெவல்.
இப்ப anirudh வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கை வந்து ஃபில் பண்ணிருக்காரா இந்த படத்துல?
அது வந்து அந்த அளவுக்குலாம் வாய்ப்பு இல்லை ப்ரோ. ஏதோ ஓரளவுக்கு பிஜிஎம் பொறுத்த வரைக்கும் anirudh.
மியூசிக்லாம் எப்படி anirudh பண்ணியிருந்தாரு?
பிஜிஎம் தான் சூப்பரா இருந்துச்சு.
நடிப்பு அரக்கம் எப்படி நடிச்சிருந்தாரு? எஸ்
பார்ட் 3 வேணா இது எஸ் ஜே சூர்யா கண்டி பார்க்கலாம், அவ்வளவுதான்.
உங்களோட எதிர்பார்ப்பை வந்து இந்த படம் ஃபில் பண்ணியிருந்ததா?
ஃபீல் பண்ணிருந்துச்சு. ரொம்ப எதிர்பார்த்திருந்தோம், கன்ஃபார்மா ஃபீல் பண்ணிருந்துச்சு. ஆனா என்ன, கொஞ்சம் கொஞ்சம் பாட்டு தான் கொஞ்சம் செட் ஆகல.
anirudh எப்படி மியூசிக் பண்ணிருக்காரு?
மியூசிக்லாம் நல்லா இருக்கு ப்ரோ.
kamalhaasan எப்படி நடிச்சிருக்காரு?
அவரோட ஆக்டிங் நல்லா வேற லெவல்ல இருக்கு.
ஓகே ப்ரோ. எஸ் ஜே சூர்யா எல்லாரும்?
எல்லாத்தோட ஆக்டிங்குமே நல்லா இருக்கு.
ஒரு டைம் பார்க்கலாம்.
Okay bro. First half second ஹாஃப்லாம் எப்படி பண்ணிருக்காங்க?
ஃபர்ஸ்ட் டைம் நல்லா பண்ணுங்க. செகண்ட் டைம் இந்த எஸ்ஜே கொஞ்சம் இன்னும் நல்லா கான்டென்ட் தான் நல்லா இருந்துச்சு.
ஓகே ப்ரோ. kamal எப்படி நடிச்சிருக்காரு?
அவர் நல்லா நடிச்சது.
ஓகே ப்ரோ. 28 வருஷம் கழிச்சு இந்தியன் 2 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமா.
உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை வந்து ஃபுல் பண்ணிருக்காரு?
இல்லை, அந்த பார்ட் ஒன்று கம்பேர் பண்ண விட பார்ட் டூ அவ்வளோக்கு எதுவும்.
ஓகே ப்ரோ. படம் எப்படின்னா இருக்கு?
நல்லா இருக்கு.
சுமாரா இருக்கா? ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல எப்படி பண்ணிருக்காங்க?
நல்லா பண்ணிருக்காங்க.
படத்துல ஏதாவது முக்கியமான சீன்ஸ் ஏதாவது இருக்கா?
முக்கியமான சீன்ஸ்னா என்ன, கடைசியில வந்து அவர் தப்பிச்சு போறதுதான் காட்டுறாங்க. ஒரே வீல்லையே ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
படம் சூப்பரா இருக்கு ப்ரோ. எப்படின்னா ஒரு ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. கிராஃபிக்ஸ் எல்லாமே சிஜிலாம் சூப்பரா இருக்கு. படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ப்ரோ, இந்தியன் 1 வந்து ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 28 வருஷம் கழிச்சு மேல ஆயிடுச்சு. ஸோ உங்களோட ஃபீல் எப்படி இருக்கு இந்தியன் 2 படத்தை பாக்குறதுக்கு?
இந்தியனுக்கு அப்புறம் இந்தியன் 2 எப்போ வருவதுன்னு தான் எதிர்பார்ப்போட இருந்துச்சு. இந்தியனே பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்துச்சு. இந்தியன் 2 உண்மையிலேயே வேற லெவல் தான்.
இல்ல ப்ரோ, அதுல வந்து இந்தியன் 1ல வந்து ஏஆர் ரகுமான் வந்து மியூசிக் பண்ணிருப்பாங்க. ஆனா இந்தியன் 2ல வந்து இவர் anirudh அவர்கள் தான் பண்ணிருக்காங்க. ஸோ அவரோட இதை வந்து ஃபில் பண்ணிருப்பாரு anirudh.
ஏஆர் ரஹ்மானோட தான் இருந்தாலும் ஃபுல் பண்ண முடியாது. இருந்தாலும் அனிருத்துக்குன்னு ஒரு தனி ட்ரெண்ட் இருக்கு. கண்டிப்பா அவரோட ஸ்டைல்ல வந்து இது பண்ணியிருந்திருப்பாப்புல.
அது வேற இப்ப வேற லீடு வேற கொடுத்துருக்காங்க. தேர்டு பார்ட்டுக்கு வேற லீடு வேற கொடுத்துருக்காங்க. இந்தியன் 3 வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இந்தியன் 2வே வேற லெவல் தான். இந்தியன் 3 வந்தாலும் இன்னும் kamal சார் இதுதான், நல்ல இதுதான்.
Okay bro, okay bro. எப்படி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்குமா இந்த இந்தியன் 2 படம்?
கண்டிப்பா.
Okay bro, okay bro, thanks bro.
Okay.
படம் வந்துட்டு ரொம்ப வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருந்துச்சு. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தோம். அப்புறம் ஃபேமிலி எல்லாம் ஒரு ஒரு நல்லா ஒரு ஃபன்னா போச்சு. நிறைய கருத்துக்கள்லாம் இருந்துச்சு படத்துல. அதுல இருந்து
உள்ள படத்துக்கு வந்து என்ஜாய் பண்ணாங்களா ஆடியன்ஸ் எல்லாம்? எப்படி இருந்து ரெஸ்பான்ஸ்?
ஹாஃப் கொஞ்சம் ஓகே, பட் செகண்ட் ஹாஃப் தான் ரொம்ப மோசம். லைக் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போனாலும் கொஞ்சம் ஸ்டடியா கொஞ்சம் கன்சிஸ்டன்டா நல்லா இருந்துச்சு, ஓரளவுக்கு பார்க்கலாம். செகண்ட் ஹாஃப் தான் சுத்தமா பார்க்க முடியாது, ரொம்ப ஒர்ஸ்டா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஓகேமா, எப்படி இந்த kamal எப்படி நடிச்சிருக்காரு?
சூப்பரா நடிச்சிருக்காரு.
ஓகே, கிராபிக்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு? விஎஃப்எக்ஸ்லாம்?
ஃபைட் சீன் நல்லா இருந்துச்சு. நல்ல நார்மலா தான்.
பழைய பிஜிஎம் போட்டிருக்கேன்னு சொன்னாங்கல்ல, அது உங்களுக்கு எப்படி ஃபீலா இருந்துச்சு?
எனக்கு பிடிச்சிருந்துச்சு படம். இன்னும் நல்லா எடுத்திருந்திருக்கலாம் தோணுது. ஐயோ,
படத்துல ஏதாவது உங்க மைண்ட்ல நிக்கிற மாதிரி சீன்ஸ் ஏதாவது எடுத்தது இருக்கா?
சித்தார்த்தோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. சித்தார்த்தோட அம்மா இறந்தப்போ ஒரு சீன் வந்தது, அது நல்லா இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் காட்சிகள்லாம் எப்படி எடுத்திருந்தாங்க?
கிளைமேக்ஸ் இந்தியன் 3 ஒரு ட்ரெய்லர் மாதிரி ஒன்று போட்டாங்க, அது சூப்பரா இருந்துச்சு. ஆக்சுவலி அதுதான் எனக்கு பார்க்கணும்னு இன்னும் ஆசையா இருக்கே தவிர ஓகேவா இருந்துச்சு. இந்தியன் 1லாம் கம்பேர் பண்ணும்போது இது ஒன்றும் அவ்வளோ இல்லை, பட் ஓகேவா இருந்துச்சு.
சாங் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்லாம்?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ஏதோ என் ஒப்பீனியனுக்கு எல்லாம் இதெல்லாம் முன்னாடியோட இது கொஞ்சம் சுமார். ஆனா சிஜிலாம் நல்லா இருக்கு.
எஸ் ஜே சூர்யா எப்படி நடிச்சிருக்காரு?
அவர் எங்க ப்ரோ 2-3 ரோல் தான் வந்துடா, கேமியோ ரோல் மாதிரி தான்.
படத்துல முக்கியமான சீன்ஸ் சொன்னா ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை ப்ரோ.
ஓகே, மியூசிக் எப்படி இருக்கு?
வேஸ்ட், சுத்த வேஸ்ட் ப்ரோ.
ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்குமா படம்?
கன்ஃபார்ம் அடிக்கும் ப்ரோ.
கமலஹாசனோட நடிப்பு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. அவரோட நடிப்பு சொல்லவா வேணும்.
உங்களுக்கு வந்து இந்த படம் பிளாக் பஸ்டர் படமா இருக்குமா?
ஐயோ, அவ்வளோ என்கிட்ட இவ்வளோ பேசிட்டு எனக்கு அந்த அளவுக்கு நான் சொல்ற அளவுக்கு எனக்கு அவ்வளோ
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, உள்ள ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு நீங்க பாத்திருப்பீங்க. எப்படி இருந்தது உள்ள ரெஸ்பான்ஸ் படத்துக்கு?
நம்ம அதையும் பேலன்ஸ் பண்ணணும், இதையும் பேலன்ஸ் பண்ணணும். அது எப்படின்றத வந்து நெக்ஸ்ட் மேபி அடுத்த பார்ட்ல வரலாம். பட்
படத்துக்கு உள்ள ரெஸ்பான்ஸ் எப்படி ப்ரோ இருந்தது?
நல்லா கம்ஃபர்டபுளா தான் இருந்துச்சு.
ஓகே ப்ரோ. ஏதாவது முக்கியமான சீன்ஸ் ஏதாவது உங்க மனசுல நிக்கிற மாதிரி ஏதாவது சீன்ஸ் இருந்ததா அந்த படத்துல?
எஸ் ஜே சூர்யா ரொம்ப காட்டல, அதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. மித்தபடி கமலை நல்லா சூப்பரா காட்டியிருக்காங்க.
இருக்கும்னு தெரியல ப்ரோ. இதுவே நல்லா இல்ல, அது எப்படி வந்து எதிர்பார்த்து வரதுன்னு தெரியல.
இது வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்குமா?
பிளாக் பஸ்டர் வாய்ப்பு இல்லை.
கமலஹாசன் ஆக்டிங் எப்படி?
அது வேற மாதிரி ப்ரோ, சும்மாவே வேற மாதிரி இருப்பாரு.
எஸ் ஜே சூர்யா எல்லாம் எப்படி நடிச்சிருந்தாரு?
என்ன ப்ரோ?
நடிப்பு
சூர்யா அதுக்கு மேல ப்ரோ. ஒரு ஒரு சீனும் பங்கமா இருந்துச்சு.
First half second half?
First half second half நல்லா போச்சு ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போரிங் தான், செகண்ட் ஹாஃப் சூப்பரா போச்சு.
ஏ ரகுமான் வந்து மியூசிக் பண்ணிருந்தாங்க. சோ இதுல anirudh தான் பண்ணிருக்காங்க. சோ அவரோட தான் வந்து இவர் ஃபில் பண்ணிருப்பாரா?
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. தீமா பயங்கரமா இருந்துச்சு. அது இல்லாம அப்புறம் விவேக் இவங்கெல்லாம் அப்படி காமிச்சாங்க. அவங்களாம் வந்துட்டு அந்த சீன்லாம் காமிச்சாங்க கடைசியா அந்த மூவியோட. அதுவும் பார்க்க பங்கமா இருந்துச்சுங்க ப்ரோ.